வணக்கம் உறவுகளே, இப்பொழுது இந்த ரீச்சாவினுடைய மூன்றாவது நாளிலே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். தாய்லாந்து நாட்டிலே மிக அழகாக இந்த மரக்கறிகளை வடிவமைத்து அங்கே வைத்திருப்பார்கள். இந்த இரண்டு தம்பிமார்கள் இந்த ரீச்சாவிலே மிக அருமையாக செய்திருக்கின்றார்கள். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இதை அழகாக செய்திருக்கிறீர்கள். இது எப்படி, நீங்கள் இதை பற்றி படித்தீர்களா?
அதாவது என்னன்னு சொன்னால், முழுக்க முழுக்க இது எந்த ஹார்ட் ஒர்க் இல்லை.
ஓகே.
இவர் ஹார்ட் ஒர்க்கும் 100க்கு 18% இவர் ஹார்ட் ஒர்க் தான் இருக்குது. ஸோ மிச்சம் 20 தான் எந்த. நாங்கள் இது வந்து பழகணும்னு சொல்லி எங்களில் தாய்லாந்துலேருந்து, அதாவது தனுன்னு சொல்லி ஒரு செஃப் தான் எங்களுக்கு இதை அறிமுகம் செஞ்சு இப்படி ஒரு ஹார்ட் ஒர்க் எல்லாமே எங்களுக்கு சொல்லி தந்தவர். இது வந்து தாய்லாந்தில் ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு கலை வேலைன்னு கூட சொல்லலாம். அதாவது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் காவிங், அதாவது தாய்லாந்தில் ஃபேமஸான மரக்கறிகளையும் பழங்களையும் வைத்து செய்யப்பட்ட ஒரு அலங்கார கண்காட்சி, அலங்கார வடிவமைப்புன்னு கூட சொல்லலாம். இது சாதாரணமாக இப்படி ஒரு ஹார்ட்வேரில் செய்கிறோன்னு சொன்னால் மேக்ஸிமம் நான் நினைக்கிறேன் ஒரு 1 டேலேருந்து 2 டேஸ் வரைக்கும் முடியும். அதாவது ஒரு வாட்டர்மெலன், அதாவது 2 வாட்டர்மெலன் செய்கிறதுக்கு நல்லா தேர்ச்சி பெற்றவங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு 1 டே, அதாவது ஒரு அரை டே, அதாவது ஒரு 2 ஹவர் 3 ஹவரில் இந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஸோ ட்ரைனிங் எடுத்து ஒரு நார்மலாக செய்யணும்னு சொன்னால் மேக்ஸிமம் ஒரு 2 டேஸ் வரை 3 டேஸ் வரை தேவை. இது ஃபுல்லாகவே பழகுறதுக்கு. இது வந்து நாங்கள் பழகுறதுக்கான ஃபுல் காரணம் வந்து எங்களோட ரீச்சாவும் எங்கள் ரீச்சாவோட இணைந்து செஞ்ச தனு செஃப் தான். ஸோ மிக்க நன்றி அவருக்கு. அதாவது இப்படியான ஒரு அலங்கார வேலையை எங்களுக்கு சொல்லி தந்ததுக்கு. எங்கள் 2 பேர் மட்டுமில்லை, எங்களை மாதிரி பல மாணவர்களுக்கு வந்து அவர் இப்படியான வேலைகளை, கைத்தொழில் வேலையை வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ வளர்ந்து வரும் சமுதாயத்துக்கும், வளர்ந்து வரும் இளைஞர்களுக்கும், வளர்ந்து வரும் இந்த காவிங் மேலே ஒரு விருப்பம், அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து இது மிகவும் ஒரு அழகான ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும் என சொல்லி இதை முடித்துக் கொள்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டமலனில் செய்யப்பட்ட ஒரு காவிங். இது பப்பாயால் செய்யப்பட்ட ஒரு காவிங். இது வந்து பீட்ரூட்டில் செய்யப்பட்ட ஒரு காவிங். இது நார்மலாகவே ஒரு ஒரேஞ்ச் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இதுக்கு எல்லாமே வந்து இயற்கையாகவே செய்யப்பட்ட வெஜிடபிள்ஸ் அண்ட் மரங்கள் தான். பின்னுக்கு பார்க்கும்போது தெரியும், எல்லாம் எங்களோட ரீச்சார்டு இருக்கிற ஆர்கானிக்காக செய்யப்பட்ட மரங்கள் கூட சொல்லலாம். மிக்க நன்றி தனுச்சப்புக்கும். அதாவது ரீச்சா ஃபுட் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த கான்செப்ட் போகிறதுக்கான காரணம் வந்து நாங்கள் என்ன சொன்னால், இவ்வாறான ஒரு தாய்லாந்தில் உள்ள ஒரு கலையமைப்பு எங்களோட ரீச்சாலையும் இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் எந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். இது மட்டும் இல்லை, நம்மளோட ரீச்சாவோட வந்து தனு செஃப், அதாவது இந்த காவிங் அகாடமி ஒன்று ஓப்பன் பண்ணி எங்களுக்கு ஒரு 3 டேஸ் பேசிக் கிளாஸ் ஒன்று இது செஞ்சுருந்தாரு. ஸோ அது வந்து ஒரு 1 மந்த் ஆகுது. அதன் பயனாக தான் இந்த ஒரு கான்செப்டை வந்து நாங்கள் இந்த 3 டேஸ், அதாவது ரீச்சாவின் உணவு திருவிழாவில் வந்து இந்த கான்செப்ட் செஞ்சுருக்கோம். இது வந்து நாங்கள் மட்டும் தனியாக செய்யலை, இது எங்களோட சேர்த்து எங்களோட அஜித் செஃப், அதாவது இன்னொரு சிங்கள செஃப் ஒரு ஆள் இருக்காரு. ஸோ எங்களோட கான்செப்ட் என்னன்னு சொன்னால், இதில் தமிழ், சிங்கள, முஸ்லீம் சொல்லி வேறு எதுவுமே இல்லை. நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செஞ்ச ஒரு அலங்கார வேலைன்னு சொல்லி தான் சொல்லலாம். ஸோ thank you மக்களே.
மிக்க நன்றி. உங்களோட பேரே முருகா சொல்லுங்க.
என்ற பேர் வந்து பஹிண்டு, இவர பேர் வந்து அஜித்.
இன்னொரு செஃப் வந்து இருக்காரு. அவர் தனுக்கு அவர் கொஞ்சம் சின்ன வேலைனால வெளியில் போயிருக்காரு. இது இந்த 80% ஹார்ட் ஒர்க் வந்து ஃபுல்லாகவே இவர் தான். 20% வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி நான் சொல்லேன். அதுவும் சின்ன சின்ன ஒரு ஹெல்ப் தான். அதாவது இந்தந்த இடத்துல இப்படி ஒரு செட்டப் ஒன்று செய்வோம்னு சொல்லி நாங்களும் இவரோட சேர்ந்து ஒரு 15 டேஸ் போட்டிருந்தா இதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு பெஸ்ட்டான ஒரு அலங்காரத்தை வந்து எங்களோட ரீச்சால வந்து நாங்கள் காட்டியிருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து ஜஃப்னா ட்ரெடிஷ்னல் ஃபுட்னு சொல்லி ஒன்று நாங்கள் இந்தியா சைடில் ரெடி பண்ணி கொண்டு அதையும் வந்து நாங்கள் சிறப்பாக செய்து காட்டணும் என்றதுக்காக இரண்டு பேரும் வேறு வேறு இடத்துல வந்து இவர் வந்து இதில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணவர், நான் வந்து ஜஃப்னா ட்ரெடிஷ்னல், அதாவது யாழ்ப்பாணத்தில் பேர் போன ஒடியல் கூழ், பிட்டு, தோசை, இட்லி அப்படி பல வெரைட்டிஸ் ஃபுட்ஸ் வந்து, அதாவது யாழ்ப்பாண ஸ்டைல், யாழ்ப்பாண மசாலாவை வைத்து செய்யக்கூடிய அந்த பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு வேலையில் வந்து நான் இறங்குனதுனால என்னால் வந்து இதில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண முடியல.
ஆமாம், சிறப்பாக இருக்கு.
நான் இரண்டு பேரும் இந்த வேலையில் வந்து இறங்கி இருக்குன்னு சொன்னால் இதை விட ஒரு பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் நெக்ஸ்ட் டைம் இப்படி ஒரு ரீச்சால ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கும்னு சொன்னால் இதை விட பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் தரோம். So thank you.
மிக்க நன்றி. இந்த இளம் வயசில் நீங்கள் அற்புதமாக இந்த முயற்சிகளை எல்லாம் துடிதுடிப்பாக அழகாக செய்து வாரீர்கள். எங்களுடைய நாட்டிலே இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் இருப்பது இந்த ரீச்சாவுக்கும் உங்களுக்கும் எங்களுடைய Kalai Tharisanam YouTube channel ஊடாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே இங்கே சகோதரரை பற்றி கூறியிருந்தார், அருமையாக உங்களை பற்றி கூறியிருந்தார். கலை தரிசனத்தில் ஊடாக என்ன நீங்கள் இதை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
இது வந்து நம்ம ஃப்ரூட்ஸையும் வெஜிடபிளையும் வச்சு நம்மளால் என்ன எஃபெக்டை போட்டு ஒவ்வொரு டிசைன்கள்லையும் வெட்டி எடுக்கிறோமோ அதுபடி அது அழகாக வரும். நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு அது அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கு. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். அழகாக இருக்குது, பார்ப்பதற்கு ஒரு கண்களுக்கெல்லாம் கவர்ச்சியாக இருக்குது. இந்த முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றிகரமாக எங்கள் நாட்டுக்கும் இந்த ரீச்சாவுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் பெருமையை சேர்த்திருந்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.